Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சில பஞ்சாங்கம் இருபது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணு விடியற் காலையில ஒரு மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அப்படின்றத விட இருபத்தி ஒண்ணு அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் கடகத்துல வந்து திக்பலம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். அப்ப சுக்கிரன் விரைய சுக்கிரனா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஐயோ விரைய சுக்கிரனா தேவையில்லாத செலவுகள்லாம் வச்சுடுவாரா அப்படின்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னா யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா விரைய சுக்கிரனா வந்திருக்கவரு ஏதோ ஒரு சுப விரயம் அப்படின்றத வைப்பார். சுப விரயம்னா என்ன? நிறைய சிம்மராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க. கடைசி எதுவுமே இல்லையா ஒரு காஸ்மெட்டிக், நீங்க பெண்கள் அப்படின்னா அழகா கடைக்கு போயிட்டு நல்ல காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸாவது வாங்குவீங்க. எதுவுமே இல்லையா ஒரு ஆறு லிப்ஸ்டிக்காவது வாங்குவீங்க, ஒரு அஞ்சு பட்டு புடவையாவது வாங்குவீங்க, இல்ல ஒரு பத்து புடவையாவது வாங்குவீங்க. இப்படி ஏதோ ஒரு விதத்துல ஒரு செலவு, அந்த செலவுனால எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்ற மாதிரிதான் சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். இப்ப நாங்க இப்படி சொத்து பத்து வாங்குவீங்கன்னா எங்க எங்க சாப்பாட்டுக்கே வழி இல்ல, சொத்து பத்து எங்க வேற போறது அப்படின்லாம் கமெண்ட் போடுவீங்க. என்னன்னாங்க அவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க ஏதோ ஒண்ணு வாங்குவீங்க அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் த்ரீ அண்ட் டென், அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப இந்த சுக்கிரன் வந்து நல்ல பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு போது நம்ம தம்பியினால நம்ம தங்கச்சியினால ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட் அப்படின்றத சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பான். அதே மாதிரி நான் தொழில் செய்யறேன், அந்த தொழில்ல ஏதோ ஒரு விதத்துல முன்னேற்றம், மேன்மை, அந்த தொழில்னால எனக்கு ஒரு நல்ல வருமானம், ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம், ஆல்ரெடி இருந்ததை விட இப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்கம் வந்திருக்குப்பா, சுக்கிரன் பன்னெண்டாம் பாவத்துல வந்திருக்கு அதனால அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் அப்படின்லாம். சரி, அதுக்கடுத்து உங்க சுயஸ்தானம். சுயஸ்தானத்துல வந்து பாருங்க சூரியன் இருக்கான், கேது இருக்கா, அதுக்கப்புறம் புதன் வந்து பகுதியில சேர்றான். ஏறக்குறைய இந்த சுக்கிர பயிற்சி முடியிற வரைக்கும் புதன் அந்த பாவத்திலே தான் இருப்பான். அப்ப சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க ஆளுமையும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களோட புத்திசாலித்தனமும் மேம்படும். இதனால வாழ்க்கையில நிறைய சாதிக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கேது கூட இருக்கிறதுனால எனக்கு யார் கூடயும் அந்யோன்யமா பழகுறதுக்கு பிடிக்கல. நாலு பேர் ஒரு ஃபங்க்ஷன் போறது, நாலு பேர் கூட பழகுறது அதெல்லாம் பிடிக்கல. எனக்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் அப்படின்றதே மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. எப்படி டெவலப் ஆகலாம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் மைண்ட் ஓடிட்டே இருக்கே தவிர எல்லாரு கூடயும் சேர்ந்து என்ஜாய் பண்றது, வெளியே டூர் போறது இதெல்லாம் பிடிக்கல. எனக்கு வந்து எல்லாரு கூடயும் ஒட்டி உறவாடுறது பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். பரவாயில்ல, அது ஒண்ணும் நல்லது தானே. நம்ம ஆக்கப்பூர்வத்துக்கு நம்ம தனிச்சு இருக்கிறது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா தனஸ்தானம் செவ்வாய் ஓகே, குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது பேசும்போது வன்மத்தை கக்குவீங்க, கோவம் சட்டுன்னு வரும், டக்குன்னு டென்ஷன் ஆவீங்க, இரிட்டேட் ஆவீங்க. அதுல மட்டும் கொஞ்சம் நிதானம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏழாம் பாவம் களத்திரஸ்தானத்துல ராகு. பொதுவா ஏழாம் பாவம் ராகு அப்படின்னும் போது எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் அந்யோன்யம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுமே, எனக்கும் என் பார்ட்னருக்கும் பெருசா ஒத்து வராதே அப்படின்னா யோசிக்கிறீங்கன்னா அப்படி யோசிக்கணும்ன்ற கவலை கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை ராகு மேல இருக்கு. ஒரு வருஷம் குரு சண்டால யோகம் அப்படின்றதுக்கு. சோ அதை பத்தி நம்ம பெருசா கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அஷ்டமத்து சனி ஜாலி ஜாலி. அஷ்டமத்து சனி இப்ப என்ன ஆயிருக்காரு? வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷம் யாருக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னா சிம்மராசி அன்பர்களுக்கு தான். காரணம் அஷ்டம சனி நம்மள வறுத்து எடுக்கிறதுக்கு ரெடியா இருந்தா, ஆனா ஒரு வருஷம் உங்களை குரு காப்பாத்துவார், அதே மறந்துடாதீங்க. ஆனா இப்படி வறுத்து எடுக்கிறதுக்கு ரெடியா இருந்தவன் வெளியூருக்கு போயிட்டு இருக்கான் அப்படின்ற கதையா தான் இருக்கு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் அவர் வக்ர நிவர்த்தி அடைவார். அப்ப நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சனியை பத்தி பெருசா யோசிக்கவே வேணாம் சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல அவன் lord of six and seven ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், களத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு இப்ப நான் சிம்மராசி லேடி, எனக்கு என் ஹஸ்பண்ட் சார்ந்து நிறைய ஆழ்மனசு ஆசைகள் இருக்கு. எனக்கு அவர் நான் கேட்கறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். நான் ஒரு ட்ரெஸ் கேட்டா பத்து ட்ரெஸ்ஸா எடுத்து கொடுக்கணும். என்ன தலை மேல தூக்கி வச்சு தாங்கணும், டெய்லி மல்லிகைப்பூவா வாங்கி கொடுக்கணும். இப்படி எல்லாம் ஆசை இருக்கு அப்படின்னா அதுல ஒண்ணு ரெண்டு நிறைவேற்றுவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல குரு. பொதுவா வந்து பாருங்க லாப குருவா இருக்காரு. இந்த ஒரு வருஷம் நீங்க எந்த தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு குரு பகவான் ரெடியா இருக்காரு, கொடுத்தே தீருவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த விரய சுக்கிரன் உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு என்னத்தை கொடுக்க போறாரு அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு சுப விரயம், அதனால் சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் அப்படின்றத விரய சுக்கிரன் சாலிடா கொடுக்க போறாரு. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த ஆஹ் இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க. எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.